அனைவருக்கும் அன்பு வணக்கம். The weekly punch இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இன்றைய பஞ்சில் இந்த ஈரானும் இஸ்ரேலும் மாற்றி மாற்றி பஞ்சு கொடுத்துக்கிறாங்க பாருங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இவங்க கொடுத்துக்கிற பஞ்ச் அப்படின்றது இவங்களோட நிற்க போகிறது கிடையாது. உலகம் முழுக்க இந்த பஞ்சு விழப்போகின்றது, அதனுடைய வலி உணரப்பட போகின்றது. அதனால தான் இன்னைக்கு அதை முக்கியமாக பார்க்கலாம் அப்படின்னு. ரைட், முதல்ல இந்த பஞ்சை ஆரம்பிச்சது இஸ்ரேல். பக்கா பிளானிங், சும்மா சொல்லக்கூடாது, பல வருஷத்து பிளானிங். அதைத்தான் வந்து பெஞ்சமின் நெத்தன்யாவும் சொன்னார். ஈரானுக்குள்ளேயே ஒரு ட்ரோன் பேஸ் அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது பல வருஷமா நடந்தது கிடையாது. இது வந்து எங்கிருந்தோ கடத்தி வந்திருக்கிறார்கள். அது எங்கேருந்துலாம் கேட்காதீங்க, யாருக்குமே தெரியாது. அது இதுதான் இப்போ லேட்டஸ்ட் வார்ஃபேர் ட்ரெண்ட் ஆயிடுச்சுங்க. இந்த ukraine பண்ணாங்க இல்லையா, ரஷ்யாவில் கடத்திட்டு வந்து அந்த மாதிரி இப்போ எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து எல்லா உலக நாடுகளுக்கும் ஒரு எச்சரிக்கை மணி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஜஸ்ட் லைக் that ட்ரோன்ஸை வச்சுட்டு உங்களுடைய defensive as well as offensive கேப்பபிலிட்டியை neutralise பண்ண முடியும் அப்படின்றதுக்கு இது ஒரு சின்ன சாம்பிள் தான். சரி, இஸ்ரேல் ஈரான் ரெண்டு பேரும் வந்து மாற்றி மாற்றி பஞ்சு கொடுத்துக்கிறாங்க. இதில் வந்து இஸ்ரேல் வந்து நாங்கள் அவங்களுடைய அந்த அணுகுண்டு தயாரிக்கும் இடங்கள் இதெல்லாம் வந்து நாசம் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் அந்த பேலிஸ்டிக் மிசைல் ஸ்டோரேஜ் அதெல்லாம் நாசம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இன்னும் ஏராளமான பேலிஸ்டிக் மிசைல்ஸ் தப்பித்து விட்டன. அது வந்து இஸ்ரேலுக்கு இப்போ நிஜமாவே புரிஞ்சிருக்கு. அதே மாதிரி ஈரானும் என்ன பண்ணியிருக்காங்க, hypersonic missiles and ballistic missiles இதெல்லாம் வச்சு இஸ்ரேலை திருப்பி அடிச்சிட்டு இருக்காங்க. சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. அதுலேயும் அந்த டெலவிவில் இஸ்ரேலுடைய தலைநகரில் வந்து அந்த கமாண்ட் சென்டரை நாங்கள் அட்டாக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது கமாண்ட் சென்டரையே அட்டாக் பண்ணாங்களா இல்லை பக்கத்தில் இருக்க பில்டிங்கை அட்டாக் பண்ணாங்களா அப்படின்ற கன்ஃபர்மேஷன் எதுவுமே வரல. சேதம் நடந்திருக்கின்றது, பட் எந்த அளவு அப்படின்றது தான் வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகவில்லை. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு தரப்பும் வந்து நாங்கள் அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஈரான் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க, இஸ்ரேல் வந்து பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுறாங்க, நாங்கள் முடியாதுன்னு சொல்லிட்டோம் அப்படின்னு இவங்க நாட்டு செய்தி நிறுவனங்கள் கூறுகின்றன. அதே மாதிரி இஸ்ரேல் தரப்புலேருந்து ஈரான் வந்து பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுறாங்க, சவுதி அரேபியா வராங்களா அவங்க வராங்களா அப்படின்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க, அது நாங்கள் முடியாதுன்னு சொல்லிட்டோம் அப்படின்னு அந்த பக்கத்துலேருந்து செய்திகள் கூறுகின்றன. இதையெல்லாம் அப்படியே வடிகட்டி தான் பார்க்கணும். பட் ஒன்று மட்டும் தெரியுது, இந்த மாதிரி செய்திகள் வருகின்றன அப்படின்னும் போதே அப்போ ரெண்டு தரப்புமே பேச்சுவார்த்தைக்கோ இல்லை சீஸ்ஃபயருக்கோ தயாராக இருக்கின்றார்கள் அப்படின்றது நல்லாவே புரியுது. அதனால தான் ரெண்டு பேரும் அப்படி அந்த ஒரு டெஸ்ட் பலூன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பறக்க விட்டுருக்கிறாங்க. அவரு கேட்குறாருன்னு இவர், இவர் கேட்குறாருன்னு அவர், இதான் அங்கே நடக்குது. எதற்காக இப்போ ஈரான் வந்து என்ன சார் இவ்வளோ தூரம் அவங்களுடைய அயன் டோம் அந்த தாடு பேட்ரியாட்டு எல்லாத்தையும் தாண்டி அவங்க அடிச்சிருக்காங்க அப்படின்னும் போது இவங்க சீனா வேற இப்போ அந்த மிசைல்ஸு, அதுக்கப்புறம் அந்த சாலிட் ஃபியூயல் இதெல்லாம் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்குச்சு ஈரானால இஸ்ரேலை கம்ப்ளீட்டாக தோக்கடிக்க முடியாதா அப்படின்னா, முடியுமா முடியாதா அப்படின்றத விட whether Iran will be allowed to defeat or obliterate Israel, இதுதான் கொஸ்டின். அதாவது இஸ்ரேலை தோக்கடிப்பதற்கோ இல்லை இஸ்ரேலை ஒரேடியா மேப்பிலிருந்து அழிப்பதற்கோ கூட இருக்கவங்களே ஒத்துக்க மாட்டாங்க. இங்கே தாங்க பெரிய சிக்கலே இருக்குது ஈரானுக்கு. இஸ்ரேலை தோக்கடிச்சிடுச்சு ஈரான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமா அங்கே இருக்கின்ற நாடுகளுக்கெல்லாம் ஈரான் தான் லீடர் மாதிரி ஆயிரும். அதை யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அதனாலேயாவது இஸ்ரேல் தோக்கக்கூடாது அப்படின்னு ஏராளமான பேர் இடையில வேலை செய்வாங்க. இதுதான் இஸ்ரேலுக்கு இருக்கின்ற பெரிய அட்வான்டேஜ், ஈரானுக்கு இருக்கின்ற பெரிய மைனஸ் பாயிண்ட். இதுல அண்ணன் ட்ரம்ப் வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கின்றார். இதை பாருங்க, எங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, மறுபடியும் அதையே தான் சொல்றாரு அவரு. ஆனா எங்களை நீங்க அட்டாக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃபுல் ஃபோர்ஸோட வந்து இறக்குங்க, உங்களை ஒன்றும் இல்லாம பண்ணிடுவோம் அப்படின்னு இருக்காரு. இப்போ வந்து அந்த யூஎஸ் நம்ம அன்னைக்கு பார்த்தோம் இல்லையா, இன்டர்செப்டர், அதாவது அந்த ஆன்டி மிசைல் சிஸ்டம், அந்த SM-3 SM-6ன்னு அதனுடைய டெப்ரி வந்து ஈரானில் விழுந்திருக்கு அப்படின்றாங்க. ஏன்னா இவங்க மிசைல் லான்ச் பண்ணும்போது யூஎஸ் அங்கேருந்து அதை அமைச்சிருக்காங்க, அது வந்து மேலே அடிச்சுட்டு அதனுடைய மீதி இங்கே கீழே விழுந்திருக்குன்றாங்க. ஸோ அமெரிக்கா இதில் இன்வால்வ் ஆயிருக்கு அப்படின்றது நல்லாவே தெரியுது. அடுத்தது ஈரான் தரப்பில் இன்னொரு செய்தி என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருந்தாரு, நாங்கள் வந்து அசட்ஸ் எல்லாம் அங்கே மூவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. இது வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டோடைய அந்த டெஸ்ட்ராயர், நம்ம அன்றைக்கே பார்த்தோம் இல்லையா, டெஸ்ட்ராயர் நாசகாரி கப்பல்னு, அது அந்த பக்கமாக வரும்போது ஈரான் வந்து மிரட்டி திருப்பி அமைச்சிருக்காங்க, சண்டை நடக்குதுங்களா வராத போ அப்படின்னு. இது கடையில் இன்னொரு நியூஸ், இந்த F-35 stealth jet அப்படின்னு பேசிட்டு இருக்கோம் இல்லையா, ரீசெண்டாக வந்து அமெரிக்கா கூட நாங்கள் உங்களுக்கு விற்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பாருங்க. இது அந்த பிரிட்டிஷ் நேவிக்கு சொந்தமான ஒரு F-35 low fuel அப்படின்னு, அது வந்து ஏர்கிராஃப்ட் கேரியரில் தான் வந்திருக்கும். அது தரையிறங்க முடியவில்லை போல இருக்கு. அதனால் வந்து நாங்கள் ட்ரிவேண்ட்ரம் ஏர்போர்ட்டில் இறங்கிக்கிறோம் அப்படின்னு பர்மிஷன் கேட்டதாகவும், அதுக்கு இந்தியன் கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுத்ததாகவும் அங்கே இறங்கியிருக்கு அப்படின்னும் அந்த செய்தி கூறுகின்றது. ஸோ எங்களுக்கு இதுக்கு சம்மதம் இல்லை சம்மதம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் அவங்களுடைய அந்த நேவல் ஃபோர்ஸஸையோ இல்லை மற்ற அசட்ஸையோ இங்கே மூவ் பண்ணிட்டு இருக்காங்க பிரிட்டனும் அமெரிக்காவும். எப்போவுமே அமெரிக்கா முதல்ல வருவாங்க, பின்னாடியே வால் புட்சா மாதிரி பிரிட்டன் வரும், அதுக்கப்புறமா தான் ஜெர்மனி, பிரான்ஸு, இட்டலி இவங்கெல்லாம் பின்னாடி வருவாங்க. இதுதான் வந்து நம்ம பல வருஷங்களாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் முதல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எத்தனை நாளைக்கு இந்த சண்டை போயிட்டு இருக்கோம் அப்படின்னா, இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து அந்த ஏர் டிஃபென்ஸை கிட்டத்தட்ட நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்க. பெரிய அளவுக்கு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை ஈரானில். ஸோ அவங்களுடைய ஃபைட்டர் ஜெட்லாம் வந்து சரளமாக உள்ளே போயிட்டு குண்டு போட்டு வரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே சமயத்தில் ஈரான் அவர்களுடைய மிசைல்ஸ் எல்லாம் எங்கே வச்சிருக்காங்க அப்படின்றத இஸ்ரேலால் முழுமையாக கண்டுபிடிக்க முடியவில்லை. அதனால தான் ஈரான் வந்து சரமாரியாக தாக்கிட்டு இருக்காங்க.
இப்போ இது வந்து வார் ஆஃப் ஆட்ரிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க அனுப்ப அனுப்ப இஸ்ரேலில் வந்து அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை ஆக்டிவேட் பண்ணிக்கின்னு அங்கே வச்சிருக்க அந்த பேட்டரி, அந்த மிசைல் பேட்டரி எல்லாம் வேஸ்ட் பண்ண பிறகு அதுக்கப்புறம் வெயிட்டாக அவங்க அனுப்பினாங்க ஈரான் அப்படின்னு சொன்னால் டேமேஜ் வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும். ஸோ அதுக்கு இஸ்ரேல் தயாரா? அதனால தான் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து எங்களை தொடக்கூடாதுன்னு எச்சரிக்கை விடுத்ததோடு இல்லாமல் உங்கள் ரெண்டு பேருக்கு நான் மத்தியஸ்தம் பண்ணி வைக்கிறேன், முதல்ல இந்த நியூக்ளியர் அக்ரிமெண்ட்ல வந்து கையெழுத்து போடுங்க, நாங்கள் வந்து சண்டையெல்லாம் நிறுத்துறோம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. சரி, என்ன அக்ரிமெண்ட் அப்படின்னா, நீ இனிமே அணுகுண்டே தயாரிக்கக்கூடாது, அந்த பக்கமே போகக்கூடாது, அந்த என்ரிச்மெண்ட் அப்படின்ற வார்த்தையை கூட நீ சொல்லக்கூடாது. இது என்ன ஒரு நியாயம் அப்படின்னு யாருக்குமே தெரியல. இஸ்ரேல் கிட்ட அணுகுண்டு இருக்கு, அமெரிக்கா கிட்ட இருக்குது, இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் கிட்ட இருக்குது, ஆனா நான் மட்டும் வச்சுக்க கூடாது அப்படின்னு நீ யாரு சட்டம் போடுறதுக்கு? இதுதான் ஈரானுடைய கேள்வி. ஆனா அந்த கேள்வியில வலு இல்லாததுக்கு காரணம் நாங்க வந்து இஸ்ரேலை வரைபடத்திலிருந்தே தூக்குவோம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கிறது தான். சரி, இப்போ இந்த ரெண்டு பேரும் பஞ்சு பஞ்சுன்னு மாறி மாறி பஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. எத்தனை நாளைக்கு இது அப்படியே கண்டினியூ ஆகும் அப்படின்னு சொன்னா, இஸ்ரேல் வந்து தாக்கு பிடிக்கிற வரைக்கும். அங்க கொஞ்சம் அடி பலமா இருந்தது அப்படின்னு சொன்னா அமெரிக்கா வந்து நான் வந்துட்டு அப்படின்னு நேரடியா இப்ப மட்டும் இறங்கலையான்னு கேட்காதீங்க. அமெரிக்காவும் பிரிட்டனும் சண்டை போட்டுக்கின்னு தான் இருக்காங்க இஸ்ரேலோட சேர்ந்து. ஆனா வெளில சொல்லிக்கல. பட் அதுக்கப்புறமா பெரிய அளவுல இறங்குவாங்க. இங்க தான் சிக்கல் இருக்குது. ஈரான் உடனே என்ன பண்ணுவாங்க, அமெரிக்கா வந்துருச்சுன்னு சொன்னா இதுக்காகத்தான் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அமெரிக்கா நேரடியா சண்டையில இறங்கிடுச்சு அப்படின்னு சொன்னா இவங்க வந்து லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் அனுப்ப வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அமெரிக்கன் பேசஸ் அந்த மிடில் ஈஸ்ட்ல அப்படியே பரவலாக இருக்குது, ஏகப்பட்ட பேசஸ் இருக்குது, அதில் ஆயிரக்கணக்கான அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் இருக்காங்க. ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணலாம், ஷார்ட் ரேஞ்ச் மிசைல்ஸ் இதை இஸ்ரேலுக்கு எதிராக யூஸ் பண்ண முடியாது, ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஏன்னா டிஸ்டன்ஸ் அதிகம் இல்லையா. பட் பக்கத்தில் இருக்க நாடுகள் மேலே டொப்பு டொப்புன்னு தூக்கி போடலாம், ரியாக்ஷன் டைம் ரொம்ப ரொம்ப கம்மி. அப்போது அது என்ன ஆகும், அந்த அமெரிக்கன் பேசஸை மட்டும் இல்லை, அதை ஹோஸ்ட் பண்ணிருக்க கண்ட்ரீஸ்க்கும் அது அஃபெக்ட் ஆகும். ஏன்னா அந்த பக்கத்தில் இருக்க நாடுகள்லாம் ரிஃபைனரி நிறைய இருக்கும், எண்ணெய் கிணறுகள் நிறைய இருக்கும். இவங்க பாட்டுக்கு டப்புன்னு ரெண்டு குண்டை போட்டாங்கன்னா அவங்க என்ன ஆகுறது? So it is in their interest. இல்லை இல்லை, முதல்ல வந்து ஒரு அக்ரிமெண்ட் கொண்டு வாங்க அப்படின்னு. அப்போ அக்ரிமெண்ட் கொண்டு வரணும்னா பாருங்க, அணுகுண்டே வானான்னா. ஆக்சுவலாக ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஈரான் தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க, சரிங்க நாங்கள் வந்து அணுகுண்டு தயாரிக்கிறதை நிறுத்தி விடுகிறோம், பட் அதுக்கு சில கேரண்டிஸ் வேணும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. பட் எவென்ச்சுவலி இது ஒரு இடியாப்ப சிக்கலுங்க. அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா, நீ அணுகுண்டு வச்சுக்க கூடாது அப்படின்றாங்க. அப்போ ஈரான் தரப்புல என்ன சொல்றாங்க, அது பாருங்க எங்க கிட்ட அணுகுண்டு இல்லை அப்படின்னா அதோ இஸ்ரேல் எங்களை ஏறி மிதிப்பான், அந்த பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு வழி சொல்லுங்க.
அவங்களுக்கு வந்து அவங்க நாட்டை கொடுங்கோ அப்படின்வாங்க. இஸ்ரேலை கேட்டால் நான் அதெல்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்வாங்க. உடனே ஈரான் என்ன பண்ணுவாங்க, அந்த மக்களுடைய போராட்டத்துக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு ஹமாஸ், ஹெஸ்புல்லா அப்படின்னு இவங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. உடனே இஸ்ரேல் சொல்லுவாங்க, அதை பற்றியா தீவிரவாதத்துக்கு சப்போர்ட் பண்ணுறான், நான் அவனை அடிப்பேன் அப்படின்னு நேராகவே என்னென்ன சப்போர்ட் பண்ணிட்டு இவனை எதுக்கு அடிக்கிறதுக்கு நேராகவே ஈரான் அடிக்கிறேன் அப்படின்வான். மறுபடியும் ஈரான் சொல்லுவாங்க, பத்தியா இஸ்ரேல் எங்களை ஏறி மிதிக்கிறான், எங்களுக்கு அணுகுண்டு வேணும்னு. திருப்பி திருப்பி எங்கே வந்து நிற்கிது பார்த்தீங்களா? ஸோ அந்த பிரச்சனையை வச்சுக்கின்னு ஈரான் வந்து இஸ்ரேலை சீண்டி விடுறது அப்படின்றது பாலஸ்தீன பிரச்சனை தீரணுன்றதுக்காக கிடையாது. அங்கே வந்து நாம தான் வந்து தலைமை பதவிக்கு வரணும். இஸ்ரேலை நம்ம ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நாம தான் வந்து அன்டிஸ்பியூட்டட் லீடர். இதுக்காகத்தான் அவங்க வந்து இஸ்ரேலை சண்டைக்கு இழுத்துட்டு இருக்காங்க, வேற எந்த காரணமும் கிடையாது. நாளைக்கே for the sake of argument Israel தோத்துடுது, ஒரு சீஸ்பயருக்கு வந்துடுது அப்படின்னாலும் அடுத்து என்ன பண்ணலாம் யோசிப்பாங்களே தவிர பாலஸ்தீனை பற்றி ஈரான் வந்து என்றைக்குமே கவலைப்படாது. இதுதாங்க மேட்ரு. சரி, இப்போ இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் செஸ் போர்டில் என்னென்னலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஆங்கிள் பாருங்க. அந்த பாகிஸ்தானுக்கு எதிராக ஆப்ரேஷன் சிந்தூர் எல்லாம் கிண்டல் பண்ணாங்க. பார்த்தீங்களா, அவங்க வந்து சீஸ்ஃபயர் கேட்டாங்களாம், இவங்க ஒத்துட்டாங்களாம் அப்படின்னு அறவே காட்டுத்தனமாக பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த ஈரானுக்கு எதிரான தாக்குதல் அப்படின்றது வந்து ஏற்கனவே திட்டமிடப்பட்டது. ஏன்னா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அந்த ஹமாஸ், ஹெஸ்புல்லாஸ் அவங்களெல்லாம் ஒழிச்சு கட்டிட்டோம். இப்போ அடுத்தது நேராக ஈரானில் போயிட்டு அவங்க அந்த அணுகுண்டு தயாரிக்கிறத ஒன்றும் இல்லாமல் பண்ணணும், இதுக்காக தான் வெயிட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ட்ரம்ப் வந்து 60 நாள் டைம் கொடுத்திருந்தார். கரெக்டாக 61 நாள் நாங்கள் வந்து அடிப்போன்ற மாதிரி தான் இஸ்ரேல் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த நேரத்தில் தான் பாகிஸ்தான் வந்து உள்ளுக்குள்ள பிரச்சனை பண்ணாங்க. நான் அன்னிலன்னு சொல்லிட்டு இருக்கேன், சீனா இது பின்னாடி இருக்கு அப்படின்னு. இப்போ இன்னொரு ஆங்கிளை நீங்கள் பார்க்கணும். இந்த மாதிரி வந்து ஈரானுக்கு எதிராக தாக்குதல் நடக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஈரானுக்கும் தெரியும், சீனாவுக்கும் தெரியும், ரஷ்யாவுக்கும் தெரியும். ஸோ அதுக்காக கூட டைவர்ட் பண்ணுறதுக்காக இங்கே வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு சண்டையை மூட்டி விட்டுட்டோம்னா அப்போ எல்லாம் இதுலேயே கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒன்று ஆகும், அந்த ஈரான் மேட்டரை அது டைவர்ட் ஆயிரும் அப்படின்னு கூட சீனா நினச்சிருக்கலாம். அண்ட் அந்த ஆப்ரேஷன் சிந்தூர்ல பாகிஸ்தான் இதுக்கு மேலேயும் அடி வாங்கியிருந்தது அப்படின்னு சொன்னா வேற வழியில் மறுபடியும் அவங்க வந்து சீனா கிட்ட தான் சரணடைந்திருக்க வேண்டும். அது மற்ற ஆயுதங்களுக்கோ இல்லை வந்து டே டு டே செலவுகளுக்கோ கூட, ஏன்னா காசு கிடையாதுல்ல. இந்த இடத்துல தான் IMF loan அப்படின்றது உள்ள வருது. அமெரிக்கா அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை மறுபடியும் பாகிஸ்தானில் கொண்டு வந்து நிறுத்துறாங்க. எதுக்காக அப்படின்னு கேட்டால், ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தான் சீனா கண்ட்ரோல் அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் நாளைக்கு இந்த இஸ்ரேல் ஈரான் ஏன்னா ஏற்கனவே பிளான் பண்ணிட்டாங்கல்ல, இதை வந்து ஆரம்பித்த பிறகு இன்னாண்ட பக்கத்துலேருந்து பாகிஸ்தான் சப்ளை பண்ணிச்சுன்னா என்ன ஆகுறது? ஸோ அதை கட் பண்ணணும் அப்படின்றதுக்காகத்தான் வந்து டகால் டகால்னு இவங்கெல்லாம் பேசி இல்லை ஒரு சீஸ் ஃபயரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேளுங்க அவங்க ஒத்துப்பாங்க அப்படின்லாம் பாகிஸ்தானை வந்து உசுப்பேத்தி விட்டு இந்த IMFல லோன் அந்த 1.5 பில்லியன் மட்டும் இல்லை இன்னும் ஒரு 40 பில்லியன் தரோம் அப்படின்லாம் சொல்லி சைனீஸ் இன்ஃப்ளூயன்ஸ்லேருந்து அப்படியே இந்த பக்கமாக இழுத்துக்கினாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு வெல் தாட் அவுட் பிளான் அப்படின்னு தான் சொல்லணும். பாகிஸ்தான் அன்னைக்கு அடி வாங்கி இருந்தது அப்படின்னு சொன்னா முழுக்க முழுக்க சீனாவுடைய ஆதிக்கத்துல தான் கண்டினியூ ஆகிருக்கும். இந்த நேரத்தில் இஸ்ரேல் ஈரான் இந்த சண்டை ஆரம்பிச்சிருந்தது அப்படின்னு சொன்னா ஈரானுக்கு இன்னும் ஏராளமான விஷயங்களை சைனாவால் சப்ளை பண்ணியிருக்க முடியும். ஈவன் பாகிஸ்தான் மூலமா அணுகுண்டுகளை கூட சப்ளை பண்ணியிருக்கலாம் கடைசி கட்டத்தில். ஏன் வந்து சீனா ஈரானுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றது அப்படின்னு சொன்னா, ஈரான் அதற்கு எதிராக ஏராளமான பொருளாதார தடைகள். ட்ரம்ப்புடைய ஃபர்ஸ்ட் டேர்ம்ல பார்த்தீங்கன்னா ஈரான்லேருந்து யாரும் எண்ணெய் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு. இந்தியா சீனா அந்த ரெண்டு கண்ட்ரி மட்டும்தான் இல்லை இல்லை வேற வழி இல்லை நாங்கள் வாங்கி தான் ஆகணும் அப்படின்ன உடனே இவங்களுக்கு மட்டும் எக்ஸம்ஷன் அப்படின்னு சொல்லிட்டாரு. And India over period of time நம்ம நிறுத்திட்டோம். சீனா மட்டும் அங்கேருந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஈரானுடைய டோட்டல் ஆயில் எக்ஸ்போர்ட்ல 90% ஈரான்லேருந்து சைனா மட்டுமே வாங்கிட்டு இருக்குது. இந்த அளவுக்கு வந்து ஈரானுடைய ஆயில் எக்ஸ்போர்ட்ன்றது சீனாவை டிபெண்ட் பண்ணி இருக்குது. ஒரு பக்கம் ரஷ்யா கிட்டேருந்து வாங்குறாங்க, ஆனாலும் ஈரான் சாங்ஷன்ஸ் அப்படின்றதுனால இதுவும் கொஞ்சம் கம்மி விலைக்கு தான் வாங்கிட்டு இருப்பாங்க. அது நமக்கு வெளில தெரியாதுன்னு வச்சுக்காங்க. அப்போ இந்த சப்ளை கட்டாச்சு அப்படின்னு சொன்னா சீனாவுக்கு பெரிய அடி. சரிங்க, அது ரஷ்யா கிட்டேருந்து வாங்கிக்கலாம், இன்னும் பக்கத்துலேருந்து இருக்குது அப்படின்னு சொன்னாலுமே இவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் அங்கேருந்து ஆயில் வாங்குறாங்கல்ல, என்ன அப்படின்னா காசாவா கொடுக்க போறாங்க? இவங்களோட சரக்கெல்லாம் ஈரானுக்கு விற்க போறாங்க. அப்போ ஈரான் கிட்ட காசு இல்லைன்னா இவங்க சரக்கு அங்கே விற்காது. ஏற்கனவே டாரிஃப்னு அப்படியே கண்ணில் விரல விட்டு ஆட்டின்னுக்கிறாரு ட்ரம்ப். இப்போ ஈரானுக்கு போக வேண்டியதெல்லாமும் நின்று போச்சுன்னு சொன்னா அப்போ சைனா என்ன ஆகும்? ஸோ இந்த இஸ்ரேல் ஈரான் வார் அப்படின்றது ஈரானுக்கு மட்டும் வச்ச செக் இல்லை, சீனாவுக்கும் ஒரு செக்கு. இதுல முட்டா பசங்க யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா யூரோப்பியன் யூனியன். அந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹோர்முஸ் இதை வந்து பிளாக் பண்றேன் அப்படின்னு ஈரான் ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னா என்ன விலை குப்புன்னு ஏறி போயிருங்க. இந்த யூரோப்பியன் யூனியன் என்ன பண்ணுவாங்க? அமெரிக்கா கிட்டேருந்து வாங்கணும். அமெரிக்கா என்ன பழைய விலைக்கு விற்க போறாங்களா? மார்க்கெட் ரேட்டுங்க, என்னதான் ஃப்ரெண்டாக இருந்தாலும் அது வேற இது வேற அப்படின்னு அதிக விலைக்கு தான் விற்க போறாங்க. அண்டு ஈரான்லேருந்து சீனா வாங்கிட்டு இருக்குது. சீனா வந்து உலகத்தில் ரெண்டாவது பிக்கஸ்ட் கன்சியூமர் ஆஃப் ஆயில். அப்போ அவங்களும் வந்து வெளில வாங்கணும்னு போது ரஷ்யா கிட்ட தான் போவாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணணும், ஓவர் நைட்டு கண்ணா பின்னான்னு ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணணும். அது அவ்வளோ சாத்தியம் இல்லை. அப்போ என்ன ஆகும், யூரோப்பியன் யூனியனுக்கு நம்ம இந்தியா வாங்கி ரிஃபைன் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணின்னுக்குறோம் இல்லையா, மேபி அது கொஞ்சம் குறையலாம். ரஷ்யா சொல்லுவாங்க, இல்லைங்க நாங்கள் வந்து சைனாக்கு கொஞ்சம் கொடுக்குறோம், அதனால் உங்களுக்கு கொஞ்சம் குறைச்சிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா யூரோப்பியன் யூனியனுக்கு நம்மக்கிட்டேருந்து போகிறது குறையும். அப்போ என்ன ஆகும், அதிக விலைக்கு இன்னும் நிறைய இடங்கள்ல அவங்க வந்து எங்கேயாவது கிடைக்குதா அப்படின்னு தேட வேண்டியிருக்கும். ஏற்கனவே யூரோப்பியன் யூனியனுடைய எக்கானமி அடி வாங்கினுக்குதுங்க. அப்போ இந்த சண்டையில இன்னும் அடி வாங்க போகின்றது யூரோப்பியன் யூனியன் எக்கானமி. அடுத்தது இந்த வாரம் இன்னும் உக்கிரம் அடைகின்றது அப்படின்னு சொன்னா ஏற்கனவே வந்து யூஎஸ் மிலிட்ரியில வந்து ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அதாவது இந்த ஏஷியாவில் இருக்கிற அவங்களுடைய அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இதையெல்லாம் வந்து அந்த பக்கமாக மூவ் பண்ணணும் அப்படின்னு. பட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இல்லை நல்லா யோசிச்சு பண்ணுங்க, ஏற்கனவே வந்து ரஷ்யா உக்ரைன் வார் நடந்துருக்குது, இப்போ இங்கே வேற நீங்கள் வந்து சீண்டி விட்டுட்டீங்க, இந்த நேரத்தில் நம்ம எல்லாத்தையும் அங்கே மூவ் பண்ணிட்டோம்னு சொன்னால் சீனா வந்து தைவானை முழுங்குறேன் அப்படின்னு போனால் ஒன்றும் இல்லாமல் நிற்போம் நம்ம, அதை பண்ணக்கூடாது அப்படின்றாங்க. சரி, இப்போ என்ன பண்ணலாம்? அப்போ உக்ரைனுக்கு அனுப்புறதெல்லாம் திருப்பி என்ன, உக்ரைன் என்ன ஆகுறது, என்ன வேணா ஆகிட்டு போட்டால் நமக்கு என்ன வந்தது அப்படின்ற நிலைமையில இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல அண்ணன் putin வந்து ஒரு பொசிஷன் ஆஃப் ஸ்ட்ரென்த் அதில் இருக்காரு. என்னதான் அடித்தாலும் நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கிரமன்ஷுக் அப்படின்ற இடத்துல அவங்களுடைய அந்த ஆயில் ரிஃபைனரி ஒன்று உக்ரைன், அதுதான் மிச்சம் மீதி ஒன்று இருக்கிறது, அதை போட்டு தம்சம் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அப்போ இனிமேல் அவங்களுக்கு வந்து அந்த ஆயில் அப்படின்றதுக்கும் வந்து இது வரைக்கும் ஆயுதங்கள் மட்டும்தான் கேட்டிருந்தாங்க உக்ரைன், இனிமேல் ஆயிலையும் வந்து பிச்சை எடுக்கணும் போல இருக்குது யூரோப்பியன் யூனியனில். அவங்க சொல்லுவாங்க, ஏய் அங்கே சண்டை நடந்துருக்குது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும், எங்களுக்கே ஆயில் வருமான்னு தெரியல, உனக்கு வேற கொட்டி கொடுத்துட்டு இருக்கணுமா நாங்கள், வாயை பொத்தின்னு ஓரமாக உக்காரு அப்படின்வாங்க. இப்போ ஈரானுக்கு ஆதரவாக ஏமன் அவங்க சொல்லியிருக்காங்க, அதில் ஹூத்தி ரெபல்ஸ் அவங்க தானே அங்கே பெருசாக இருக்காங்க, நாங்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு பாகிஸ்தானில் ஒரு அமைச்சர் வேற சொல்லிக்கிறாரு. பட் அது வெறும் வாய் வார்த்தை தான், அவங்களாலலாம் பெருசாக ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அங்கேருந்து அமெரிக்கா ஒரு குட்டு வச்சாங்கன்னா முதல்ல அந்த IMF loan, அந்த பணம் வந்தானோ இல்லைன்னா பிச்சை தான் எடுக்கணும். இதை நம்பி என்ன பண்ணிட்டாங்க, சீனா கிட்ட இருந்து அவங்க வந்து இது பாருங்க ஏதோ வந்து ஒன்றுக்கு பாதியாக கொடுத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு 50% ஆஃபரில் ஃபைட்டர் ஜெட்லாம் தள்ளி விட்டாங்க. இப்போ அதுக்கெல்லாம் காசு கொடுக்கணும், IMFல காசு வரும் அப்படின்னு நம்பிக்கின்னு இவங்க பாட்டுக்கு மிலிட்ரி பட்ஜெட்டு 20% ஏற்றி விட்டாங்க. இப்போ வந்து IMFல காசு வரல அப்படின்னு சொன்னால் அவன் ஏற்கனவே சீனாக்காரன் அடி வாங்கி உட்காந்துன்னுக்கிறான், இந்த டாரிஃபு இந்த ஈரான் எக்ஸ்போர்ட்லாம் கட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, என் பணத்தை திருப்பி கொடு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? அடுத்தது ஈரானை வந்து ஒரு அளவுக்கு மேலே அவங்க தாக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக American assets bases in other Middle East countries இதெல்லாம் வந்து iran attack பண்ணுவாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ரியாக்ஷன் டைம் கம்மி அப்படின்றதுனால ரிஸ்க் அதிகம். அப்போது ஒட்டு மொத்தமாக அதாவது கிட்டத்தட்ட 24 ஹவர்ஸில் வந்து ஈரானை தரைமட்டமாக்கணும் அப்படின்னு அமெரிக்கா வந்து முழு மூச்சில் குதிக்கும். ஆனால் இங்கே தான் சிக்கல் இருக்குது, இதை வந்து மற்ற நாடுகள் ஒத்துப்பாங்களா? ஈரானை வந்து தோக்கடிங்க, ஆனால் ஒரேடியாக வந்து அவங்கள நாசம் பண்ணுறது அப்படின்றத வந்து யாராலும் ஏற்றுக்க மாட்டாங்க. இது நாள் வரைக்கும் அமெரிக்கா அண்ட் இஸ்ரேலுடைய ஆக்ஷன்ஸை வந்து வெறும் கண்டனம் மட்டுமே தெரிவித்து கொண்டு ஒதுங்கி இருந்த அந்த OIC நாடுகள் இல்லை இல்லை, இது வந்து நீங்கள் ரொம்ப ஓவராக போகிறீங்க அப்படின்னு குரல் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அதை எப்படி அமெரிக்கா சமாளிப்பாங்க அப்படின்றத பார்க்கணும். எல்லாத்துக்கும் மேலே அமெரிக்கா எதிர்பார்க்கறது ஈரானில் வந்து ஒரு ரெஜிம் சேஞ்ச். இப்போ இருக்கின்ற அந்த ஆட்சி மாற வேண்டும். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கிறது ஒரு பழமைவாத அரசு, ஜனநாயகமே கிடையாது அப்படின்லாம் சொன்னாலும் பாருங்க, ஜனநாயகமாவது ஒரு புண்ணாக்காது, அதெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. நீங்கள் வந்து அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டாக யாராவது வந்து உக்காந்திக்காங்க, அவ்வளோதான். நீங்கள் எலெக்ஷன் வச்சா வைங்க, வெக்காட்டி போங்க, மிலிட்ரியிலேருந்து வாங்க, இல்லை எங்கேருந்து ஒன்றா வாங்க, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. இதுதான் அமெரிக்காவுடைய பாலிசி. ஸோ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகம் அப்படின்னா அமெரிக்காவுக்கு ஜால்ரா தட்டினா அது ஜனநாயகம், அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் இருந்தால் அவங்களுக்கு அது பிரச்சனை கிடையாது. ஆனால் சீனாவுக்கு இது பிரச்சனை. ஏன்னா பாகிஸ்தானும் இப்போ வந்து அமெரிக்கா இன்ஃப்ளூயன்ஸ்குள்ளே போயிடுச்சு. ஈரான் கிட்டையும் அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் மிடில் ஈஸ்ட்ல டோட்டலாக சீனாவுக்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸே இல்லாமல் போயிடுது. ரஷ்யாவுக்கு இது பல விதத்தில் நன்மை. ஏன்னா அங்கே வந்து யுத்தத்தில் நிறைய சேதங்கள்லாம் நடந்தது அப்படின்னு சொன்னால் வேற வழி இல்லாமலாவது ரஷ்யாவுக்கு எதிரான அந்த சாங்ஷன்ஸ் எல்லாம் இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வித்ரா பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா கண்டுக்காமல் போகணும். இவங்க வந்து விலையேறின ஆயிலை விற்று நல்லா காசு பார்க்க போகிறாங்க ரஷ்யா. அதனால அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இன்னும் ஒரு வாரத்தில் இந்த இஷ்யூவில் வந்து ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். முடிவுன்றதை விட தெளிவு அப்படின்னு சொல்கிறேன். யார் யார் வந்து எந்த திசையை நோக்கி போகின்றார்கள், அமெரிக்கா நேரடியாக குதிக்கின்றதா, என்ன மாதிரியாக ஆக போகின்றது அப்படின்னு. ஆனால் இது இழுத்துக்கிட்டு போகிறது அப்படின்றது வந்து எந்த தரப்புக்கும் நல்லதல்ல. மீண்டும் அடுத்த சந்திப்போம். வணக்கம்.